காசிநாதபுரம் ஸ்ரீ சொரிமுத்து அய்யனார் கோவில் கொடை விழா, பூக்குழி இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன்.
காட்சி பேப்படைகள், ஐயங்காட்சி பேப்படைகள் ஆராளி போடுதையோ. 1008 தேவதைக்கோ அண்ணாவி சொரிமுத்தையனும் சொரிமுத்தையனும் ஐயனுமா.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே காசிநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ சொரிமுத்தையனார் கோவில் கொடை விழா கடந்த 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தொடங்கியது. கொடை விழாவின் முக்கிய நிகழ்வாக 17ஆம் தேதி சனிக்கிழமை மதியம் சொரிமுத்து ஐயனாருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. நள்ளிரவு ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் மற்றும் சங்கிலி பூதத்தாருக்கு படையல் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காப்பு கட்டிய ஆண் பெண் பக்தர்கள் பூக்குழியை சுற்றி வந்தனர். மேளதாளத்துடன் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை காசிநாதபுரம் ஸ்ரீ சொரிமுத்து ஐயனார் கோவில் நிர்வாக குழுவினர், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
காட்சி பேப்படைகள், ஐயங்காட்சி பேப்படைகள் ஆராளி போடுதையோ. 1008 தேவதைக்கோ
நினைக்கிறார் தெரியுமா?
அண்ணா சொரிமுத்தையனும்
அந்த சந்தன
சொரிமுத்தையனும் ஐயனுமா.
நமக்கு
61 பள்ளிகளோ ஐயங்காட்சி பேப்படைகள் சொரிமுத்து ஐயனுமா புறமுக்கிற எம்மளோடு அருமையோடு தான் சமைத்து.